ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இது 8வது பாசுரம். மஞ்சுசேர் வான் எரி நீல் நிலம் கால் இவை மயங்கி நின்ன அஞ்சு சேர் ஆக்கையை அரணமன்றென்று உய்யக் கருதினாயேல் சந்து சேர் மென்முலை பொன்மலர் பாவையும் தாமும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சு சேர் வான் எரி மஞ்சு சேர் வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கி நின்ற அஞ்சு சேர் ஆக்கையை அரணமன்று என்று உய்யக் கருதினாயேல் சந்து சேர் மென்முலை பொன்பலர் பாவையும் தாமும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சு சேர்வான் மேகம் சேர்ந்த ஆகாசம், எரி நெருப்பு, நீர் நீர் தண்ணீர், நிலம் பூமி, கால் காற்று இவை மயங்கி நின்ன இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறது இந்த உடம்புல. மயங்கி நின்ன அஞ்சு சேர் ஆக்கையை இவைகளால் உருவாக்கப்பட்டது இந்த உடம்பு. இதெல்லாம் தெரியும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களுமே இந்த பஞ்சபூதங்களான ஆகாசம், நெருப்பு, நீர், நிலம், காற்று இவைகளால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்மளோட சயின்ஸும் கூட ஓரளவுக்கு ஒத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த உடம்பும் உருவாக்கினது, இந்த உடம்பும் அப்படி தான். அதே மாதிரி அஞ்சு சேராக்கு இதில் மேற்கொண்டும் நமக்கு ஒரு ஞான இந்திரியங்கள் அஞ்சு வேறு சேர்ந்துருக்கு. அது பஞ்சபூதங்களாலானது உடம்பு. இந்த உடம்புலேயும் ஞான இந்திரியங்கள் நமக்கு தகவல் சொல்வதற்காக நம்ம உடம்புலையே 5 இந்திரியங்கள் இருக்குது. கண், காது, மூக்கு, நாக்கு, தொடுதல் உணர்ச்சி. இந்த அஞ்சு சீராக்கையை அரணமன்று என்று உய்ய கருதினாயர். அரணமன்று, அரணம்னா நமக்கு பாதுகாப்பு இல்லை, இது பாதுகாப்பு இல்லை, இது பாதுகாப்பு இல்லை என்று உய்ய கருதினாயர். அதனால் இந்த உடம்பு மேலே நம்ம ரொம்ப பிரியம் வச்சுக்கூடாது, இது பர்மனெண்ட் இல்லை. முன்ன பாசுரத்தில் சொன்ன மாதிரி தான் அது அரணமன்று என்று உய்ய கருதினாயல். இருந்தாலும் உஜ்ஜீவிக்க நீ ஆசைப்பட்டால், அதான் இந்த உடம்பு நிரந்தரமானதல்ல. இந்த உடம்பு நமக்கு பூரான பாதுகாவலன் அல்ல என்று கருதி நீ உஜ்ஜீவிக்க வேண்டும் என்றால் அப்படின்னு புரியுது. ஒரு சாதாரண அர்த்தம், இந்த உடம்பை ஒரு பாதுகாக்கும் பொருளாக நாம் நீ நினைக்காவிட்டால் அப்படின்னு அர்த்தம். அதை நினைக்காமல் இருந்தான்னா நாம் உஜ்ஜீவிக்க வேணும். ஸோ உஜ்ஜீவிக்கவும் ஆசைப்பட்டால் என்ன செய்யணும்னு சொல்ல வர்றார். ஸோ அந்த ரெண்டு வரையும் திருப்பி படிச்சுடலாம். மஞ்சு சேர்வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கு நின்ன அஞ்சு சேர் ஆக்கையை அரணமன்று என்று உய்ய கருதினாயேல் சந்து சேர் மென்புலை பொன்மலர் பாவையும் தாமும் நாளும், நாளும்னா எப்போதும், சந்து சேர் மென்முலை பொன்மலர் பாவை அப்படின்னு பெரிய பிராட்டியை சொல்கிறார். அவளுடைய மார்பில் சந்தனம் பூசின்னு இருக்காங்கிறத சந்து சேர் மென்புலை பொன்மலர் பாவை, மலர்பாவை அவள் பொன்மலர் பாவை, தாமரைப்பூவில் பிறந்ததுனால பெரிய பெரிய பிராட்டி இப்படி அழகாக எழுதியிருக்க. பொன்மலர் பாவையும் தாமும் பெருமாளும் இந்த நாளும் எப்போதும் சந்து சேர் மென்முலை பொன்மலர் பாவையும் தாமும் நாளும் வந்து சேர் நிரந்தரமாக இருக்கிற இடம், வந்து சேர்ந்த இடம். வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே, சொல்லுமாறு வலிமை உடையவனாக நீ வருவதற்கு ஆசைப்படு நெஞ்சே அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்று சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். மஞ்சு சேர் வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கு நின்ன அஞ்சு சேர் ஆக்கையை அரணமன்று என்று உய்ய கருதினாயேல் சந்து சேர் மென்முலை பொன்மலர் பாவையும் தாமும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.